அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே தமிழகத்திலே பரவலாக கடுமையான மழை பெய்து வருவதை நாம் பார்த்து வருகிறோம். அதுவும் குறிப்பாக கடந்த சில நாட்களாக சென்னையிலும் சென்னையை சுற்றியிருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் மற்ற இடங்களில் பெய்வதை விட அதிகமான மழைப்பொழிவு பெய்து வந்ததை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். மழை சம்பந்தமாக நம்முடைய மார்க்கத்திலே நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. மழையை பற்றியும் மழை தொடர்பாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்கிற செய்திகளை நாம் யோசித்து பார்த்தால், சிந்தித்து பார்த்தால் அதில் ஏராளமான பாடங்களும் படிப்பினைகளும் நமக்கு இருப்பதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே தனக்கு இருக்கிற ஆற்றலை பற்றி பல இடங்களில் பேசுகின்றான். நான் தான் இந்த உலகத்தை படைத்தேன், என்னை தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று சொல்லி அதை உணர்த்துவதற்காக அல்லாஹ் ஏராளமான விஷயங்களை குர்ஆனில் சொல்லி காட்டுறான். இன்னும் சொல்வதாக இருந்தால், மனித சமுதாயத்துக்கு செய்திருக்கக்கூடிய, மனித சமுதாயத்துக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகளை பற்றி பல இடங்கள் அல்லாஹ் பேசுகின்றான். அவ்வாறு பேசுகிற விஷயங்களை எடுத்து பார்க்கும்போது, அந்த தன்னுடைய ஆற்றலை சொல்வதற்காக அல்லாஹ் சொல்லுகிற அந்த உதாரணங்களை எடுத்து பார்க்கும்போது பல இடங்களில் அல்லாஹ் மழையை குறிப்பிட்டு சொல்லி காட்டுகின்றான். நான் தான் மழையை கொடுக்கிறேன், நான் தான் மழையை இறக்குகிறேன், நீங்கள் சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா என்று சொல்லி நிறைய வசனங்கள்ல உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், வல்லாஹு அன்சல மின சமாயி மான், அவன் அல்லாஹ் தான் வானத்திலிருந்து மழை நீரை இறக்குகிறான். ஃபஅஹியா பிஹில் அருள பாத மௌத்திஹா, இறந்து போன செத்து போன அந்த பூமியை அதன் மூலம் அல்லாஹ் உயிர்ப்பிக்கிறான். இதிலே சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு, செவி ஏற்கக்கூடிய மக்களுக்கு இதிலே சான்று இருக்கிறது என்று அல்லாஹ் பேசுகின்றான். ஒண்ணுமே இல்லாம பூமி இருக்குது, வறண்டு போய் கிடக்குது, காஞ்சு போய் கிடக்குது, தாவரங்கள் வாடி போய் கிடக்குது. இந்த நேரத்தில் மழை வருகிறது. மழை பட்ட உடனே அந்த பூமி பசுமையாகிறது, தாவரங்கள் செடி கொடிகளை விளைவிக்கிறது. இது நான் செய்கிற விஷயம், இது என்னுடைய ஆற்றல், நான் தான் மழையை கொடுக்கிறேன், நான் தான் இந்த பூமியை உயிர்ப்பித்து காட்டுகிறேன். விளங்கக்கூடிய மக்களுக்கு, யோசித்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு இதிலே சான்று இருக்கிறது என்று அல்லாஹ் பேசுகின்றான். அப்ப அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை முன்னிறுத்தும் போது, மனித சமுதாயத்துக்கு தான் செய்திருக்கிற அந்த பாக்கியங்களை குறிப்பிடும் போது இந்த மழையை பிரத்யேகமாக பல இடங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னும் சொல்றதா இருந்தா, இந்த மழையை பற்றி நாம் யோசித்து பார்த்தோன்னு வைங்களேன், இது மறுமையை பற்றி தெளிவான சிந்தனை நமக்கு வந்துவிடும். நிறைய பேர் மறுமையை நம்புறதில்லை. அது எப்படிங்க மறுமைன்றீங்க, அது எப்படி மனுஷன் நம்ம திரும்ப வாழ்க்கை இருக்குன்றீங்க? மண்ணோடு மண்ணா போயிட்டோம், மக்கி போயிட்டோம், எலும்பு காணாம போச்சு, தோல் சதை காணாம போச்சு, நாம ஒட்டுமொத்த ஆளும் மண்ணோடு மண்ணா இல்லாம காலியாய் போயிட்டாரு. அப்படி மண்ணோடு மண்ணாக போன மனுஷன் எப்படி வருவான், எப்படி மீண்டும் அவனுக்கு உயிர் கொடுக்கப்படும், எப்படி திரும்ப உடம்பு வரும் என்று சொல்லி கேள்வி கேட்கக்கூடிய மக்கள் பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் பாருங்க, திருமறை குர்ஆனிலே பல இடங்கள்ல நாம் மீண்டும் உங்களை எழுப்புவோம், மீண்டும் என்னிடத்துல நீங்க வந்து நிற்பீங்க, நான் விசாரிப்பேன், உங்களுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லி பல இடங்கள் அல்லாஹ் பேசுகிறான். அப்படி பேசுகிற இடத்துல மீண்டும் மறுமை இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக அல்லாஹ் ஒரு முக்கியமான ஒரு உதாரணத்தை சொல்லி அல்லாஹ் புரிய வைக்கிறான். அது என்ன உதாரணம்? மழையை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். நாம் தான் மழையை அனுப்புகிறோம், அதை உங்களுக்கு புகட்டச் செய்கின்றோம் அப்படின்றது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நாம் தான் மழையை அனுப்பி இறந்து போன அந்த செத்து போன அந்த பூமியை உயிர்ப்பிக்கிறோம். இன்னதாலிக ல முகையில் மௌத்தா, அவன்தான் உங்களை மீண்டும் எழுப்புவான், அவன்தான் இறந்து போனவர்களை எழுப்பச் செய்வான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி ஒண்ணுமே இல்லாம போன அந்த பூமியை, காஞ்சு அப்படியே வறண்டு போன அந்த பூமியை, செத்த நிலையில் இருக்கிற அந்த பூமியை மழை நீரை அனுப்பி அதை உயிர்ப்பிக்கிறோமோ பசுமையாக்குறோமோ, அதே மாதிரி நாம் உங்களை ஒரு நாள் எழுப்புவோம். இதை செய்த அல்லாஹ்வுக்கு நம்மளை எழுப்புறது பெரிய விஷயம் கிடையாது என்று சொல்லி திருமறை குர்ஆன் நமக்கு பாடம் நடத்துவதை பார்க்கிறோம். nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு புரிய வச்சிருக்கிறாங்க. எப்படி அல்லாஹ் உயிர்ப்பிப்பான்? ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய எல்லா உடம்பில் இருக்கிற எல்லா பகுதியும் அழிஞ்சு போயிடும். ஆனால் முதுகுத்தண்டினுடைய நுனியில் இருக்கக்கூடிய, இறுதியில் இருக்கக்கூடிய முது நுனிவால் மட்டும் அழியாது. சிறு விதை அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த பகுதி, எப்படி ஒரு விதையை போட்ட உடனே ஒரு பெரிய மரம் வருகிறதோ, பெரிய செடி வருகிறதோ, பெரிய கொடி வருகிறதோ, அந்த மாதிரி மண்ணுக்குள்ள அந்த விதை இருக்குது, தண்ணி போட்டோன்னா முளைச்சு வருதா இல்லையா? அந்த மாதிரி மறுமை நாள்ல அல்லாஹ் நம்மளை எழுப்புவான். நம்முடைய உடம்புல இருக்கிற எல்லா பகுதியும் அழிந்து விட்டாலும், மண்ணோடு மண்ணா போய்விட்டாலும், முதுகுத்தண்டினுடைய நுனியில் இருக்கிற அந்த நுனிவால், அந்த முதுகுத்தண்டினுடைய இறுதி பகுதி அழியாது. அதுல மலை மறுமை நாள்ல அல்லாஹ் ஒரு மலையை அனுப்புவான். அந்த மலை பூமியிலே பட்ட உடனே எப்படி தாவரங்கள் செடி கொடிகள் முளைத்து வருகிறதோ அதே மாதிரி எல்லா மனிதர்களும் எழுப்பப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹி நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த மலையை பற்றி நாம் யோசித்தால் அல்லாஹ்வுடைய ஆற்றலை நாம் புரிந்து கொள்ள முடியும், அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை புரிந்து கொள்ள முடியும். இன்னும் சொல்ல போனால் மறுமை என்பது உண்மை, அது சத்தியம். கண்டிப்பா அல்லாஹ் நம்ம எழுப்புவான், நம்ம விசாரிப்பான், நம்மளை சும்மா விட்டுற மாட்டான் என்று மார்க்கம் சொல்லுதா இல்லையா? அந்த நம்பிக்கையை வலுப்படுத்திக் கொள்வதற்கு இந்த மலை என்பது ஒரு மகத்தான சான்றாக, முக்கிய சான்றாக மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் இப்படிலாம் சொல்றான் பாருங்க. அல்லாஹ் அந்த மலையை பற்றி சொல்லும் போது அஞ்சல மின சமாயி மான், அல்லாஹ் மழை நீரை வானத்திலிருந்து இறக்குறான். ஃபஅஹ்ரஜ பிஹி, அதிலிருந்து மின சமராதி ரிஸ்கல்லக்கும், அந்த மழை நீர் மூலமாக உங்களுக்காக கனிகளை உணவாக வெளிப்படுத்துகிறான். மழை இல்லைன்னு வைங்களேன், நமக்கு உணவே இருக்காது. அதான் யதார்த்தம். நீரின்றி அமையாது உலகம்னு சொல்லுவாங்க. நாம் சாப்பிடணும்னு சொன்னால், நமக்கு உணவு தேவை என்று சொன்னால் நீர் அவசியம். நீரே இல்லாத உலகத்தை கற்பனை பண்ண முடியுமா? இந்த பூமியில நீர் ஆதாரம் எப்படி வருது? மழை இருந்தால் தான் வரும். அது கடலா இருக்கட்டும், ஏரியா இருக்கட்டும், குளமா இருக்கட்டும், அது எந்த ஒரு நீராக இருக்கட்டும், மழை இல்லை என்று சொன்னால் மழை இல்லாத இந்த உலகத்தை, இந்த பூமியை கற்பனையே செய்து பார்க்க முடியாது.
அப்போ மழை இருந்தால்தான் நமக்கு உணவே கிடைக்கும். ஏன் மழை இருந்தால்தான் மனுஷன் மட்டும் வாழ்ன்றதில்லை, மற்ற ஜீவராசிகள் வாழ்றதா இருந்தால் மழை அவசியமா இல்லையா? மற்ற ஜீவராசிகளும் வாழ முடியாது என்ற போது அசைவ உணவு கூட நமக்கு கிடைக்காது, சைவ உணவும் கிடைக்காது, தாவர உணவுகளும் கிடைக்காது, அசைவ உணவுகளும் கிடைக்காது. அப்ப இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்கு, உணவு கிடைப்பதற்கு, வாழ்வாதாரம் கிடைப்பதற்கு மழை என்பது அவசியமானது. இது அல்லாஹ் பல இடங்களில் பதிவு செய்கிறான். நாம் தான் வானத்திலிருந்து மழை இறக்கிறோம், அதிலிருந்து உங்களுக்கு உணவை வெளிப்படுத்துகிறோம். நீங்க சிந்திச்சு பாருங்க, இதுல படிப்பனை இருக்கு என்று சொல்லி மார்க்க நமக்கு சொல்லுவதையும் அல்லாஹ் நமக்கு அறிவுரை சொல்வதையும் பல இடங்களில் பார்க்கிறோம். இன்னைக்கு எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. இன்னைக்கு அங்கே எந்தெந்த கோளுக்கோ சேட்டலைட் அனுப்புகிறான், பல டெக்னாலஜிகள் வந்துருச்சு, பல நவீன சாதனங்கள் வந்துருச்சு. இப்படிப்பட்ட நேரத்தில் திருமறை குர்ஆன் நமக்கு ஒரு சவால் விடுது பாருங்க. அல்லாஹ் எப்படி நமக்கு சொல்றான்னு சொன்னா, நாம் தான் மேகங்களை ஒன்று திரட்டி அதை அதன் மூலமாக மழை நீரை இறக்கி உங்களுக்கு புகட்டுகிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு வமா அன்தும் லஹு பி ஹாசினின், நீங்கள் அந்த மழையை தடுத்து வைக்கக்கூடியவர்களாக இல்லை. நமக்கு தேவைன்னா மழை உருவாக்க முடியாது நம்மளால. இந்த மழை மேகத்தை உருவாக்கி மேகத்தை ஒன்று சேர்த்து, மேகம் மேலே எப்படி இருக்கு, ஒரு வீடு அளவுக்கு, பெரிய பெரிய கட்டடம் அளவுக்கு, பெரிய பெரிய அளவுக்கு மழை மேகங்கள் ஒன்று திரண்டு இருக்கா இல்லையா? பழுவான மேகங்கள். அந்த மேகங்களை ஒன்று திரட்டுறது நாம தான் செய்கிறோம். அதிலிருந்து மழையை கொடுக்கறோம் நாம தான் செய்கிறோம். அந்த மழையை நீங்கள் தடுக்க முடியுமா? மார்க்கம் நமக்கு கேட்குது. இன்னைக்கு எத்தனையோ டெக்னாலஜி வந்துருச்சு, எது எதுவோ செய்கிறாங்க. அந்த கோல்லேருந்து விண்கல் வருது, இந்த கோல்லேருந்து விண்கல் வருது, அவ்வளோ எரி நட்சத்திரம் வருது, அதை தடுக்கிறதுக்கான முயற்சி என்னென்னமோ மனுஷன் பேசுகிறான்ல. ஒரு இடத்துல மழை மேகம் திரண்டுருச்சு, மழை பெய்யற மாதிரி இருக்குது, மழை பெஞ்சா கடுமையான பாதிப்பு, சேதம் வந்துடும். மனுஷனால் அந்த மேகத்தை தடுத்து வைக்க முடியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், உங்களால் தடுத்து வைக்க முடியாது. அந்த மேகத்தை உருவாக்கி மழையை கொடுப்பது நான் தான், அந்த மழையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது நான் தான், நீங்க தடுக்க முடியாது என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். எதுக்கு சொல்லப்படுது? அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை இந்த மாதிரி பதிவு செய்கிறான். நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து அல்லாஹ்வையே நம்பி வாழ வேண்டும், அவன் சொன்னபடி வாழ வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரியான அறிவுரைகள் எல்லாம் சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அதே மாதிரி பாருங்க, இப்போ மழை நீரை பற்றி நாம் சொல்றதா இருந்தால் பல வகையான நீரை பொறுத்த வரைக்கும் நீரில் பல தன்மைகள் இருக்குது. எல்லா தண்ணியும் நம்ம குடிச்சிட முடியுமா? கடல் தண்ணி அள்ளி அள்ளி நம்ம குடிச்சிட முடியுமா? முடியாது. அப்போ மழை நீர் பெஞ்சுதுன்னு சொன்னால், மழை பொழியுதுன்னு சொன்னால் அது ஏரியில் தேக்கி வச்சு, அணையில் தேக்கி வச்சு, குளத்துல தேக்கி வச்சு நாம் தண்ணி குடிக்கிறோம். இப்போ சென்னைக்கே வாழ்வாதாரமாக நீர் ஆதாரமாக செம்பரம்பாக்கம் ஏரி என்ன பண்ண சொல்கிறாங்க, அதிகமாக அங்கிருந்து தான் சப்ளை செய்யப்படுது. இப்படி நாம் குடிக்கிறதுக்கு தண்ணி என்பது கடல் நீரை குடிக்க முடியாது, அதில் பல மாற்றங்களை செய்து அப்புறம் நாம் குடிக்க முடியும். அப்போ நாம் இன்னைக்கு சர்வசாதாரணமாக எடுத்து பயன்படுத்தக்கூடிய நீர் எது என்பதுனா மழை நீர் தான். மழை பெய்கிறது, அதிலிருந்து வருகிற நீர், மலைப்பகுதிகளில் அது சிகரங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து வரக்கூடிய நீர், பல இடங்களில் பெய்கிற மழை, இது தேக்கி வைக்கப்பட்டு அணைகளாக, குளங்களாக, ஏரிகளாக வைத்து அதை நாம் குடிக்கிறோம். அந்த குடிக்கிற தண்ணியை பற்றி நாம் யோசிச்சோம்னா, அதனுடைய தன்மையை நாம் யோசிச்சோம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய ஆற்றலை நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலவ் நஷாஹு ஜால்நாஹு உஜாஜா ஃபலவ்லா தஷ்குரூன். நாம் நினைத்திருந்தால் இந்த நீரை நாம் உப்பு நீராக ஆக்கியிருப்போம், நீங்கள் நன்றி செலுத்த மாட்டீர்களா? அல்லாஹ் கேட்குறான். நாம் சொல்லுவோம்ல, சோறு கூட இல்லாமல் இருந்துருவாங்க, ஒரு நாள் தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா? சொல்லுவோம்ல. யதார்த்தம் ஒரு மூணு நேரம் உணவு இல்லாமல் கூட சிலர் இருந்துட முடியும், பல பேரால் இருந்துட முடியும். தண்ணி ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்சம் கூட தண்ணி குடிக்காமல் இருந்துட முடியுமா? தண்ணி குடிச்சே பல நாள் வாழக்கூடியவங்களை பார்க்க தான் செய்கிறோம், கேள்விப்படுறோம். வறுமை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எங்களுக்கு வாழ்வாதாரம் அந்த உணவே தண்ணி தான் என்று சொல்லக்கூடியவங்களாம் பார்க்குறோம். அப்போ இந்த தண்ணி குடிக்க முடியாத அளவுக்கு உப்பு நீராக இருந்திருந்தால் நம்முடைய வாழ்க்கை என்ன? அதெல்லாம் சொல்கிறாங்க. நாம் மழையை கொடுக்குறோம், அதை இறக்குறோம். நாம் நினைத்திருந்தால் இந்த மழை நீரை உப்பு நீராக ஆக்கியிருப்போம். சரி, நமக்கு ஒரு கற்பனை. சரி, தண்ணி என்ன பண்ணுது? தண்ணியை பற்றி வரும்போது சரி மழை நீர் இல்லைன்னா என்ன, நிலத்தடி நீர் இருக்குதே, நிலத்தடி நீரை நம்ம குடிச்சிட்டு போயிடலாமே அப்படின்னு நினைப்போம். நிலத்துல நீரை தங்க வைக்கிறது யாரு தான்? அது அல்லாஹ் தான். மழை பெஞ்சாதான் நிலத்துல தண்ணியே இருக்கும். அந்த நீரை கூட அல்லாஹ் என்ன சொல்றான்னா, மழை பெய்தா அந்த நீர் நிலத்தடியிலுமா நீர் மட்டம் உயரும், நீர் இருக்கும். அந்த நீரை நிலத்துல சேர்த்து வைக்கிறது நான் தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றேன். மழை நீரை நாம் என்ன பண்றோம்? இறக்குறோம். ஃபஸ்கன்னாஹு ஃபில் அர்லி, நாம் தான் அந்த மழை நீரை பூமியிலே சேர்த்து வைக்கிறோம். வ இன்னா அலா தஹாபிம் பி காதிரின், நாம் அதை போக்கி விடுவதற்கு நம்ம ஆற்றல் வைத்திருக்கிறோம். நாம் நினைச்சோம்னா நிலத்துல நீர் இல்லாமல் ஆக்கிட முடியும். நிலத்தடி நீர் நிலத்தடி நீர் சொல்றோம்ல, இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற அதிகமான பயன்பாட்டுக்கு குடிக்கிறதுக்கு போக வீட்டில் பெரும்பாலான பயன்பாட்டு நிலத்தடி நீர் போரை போட்டு பயன்படுத்துறோம்ல, ஆழ்துணை கிணறு போட்டு நாம் நீரை பயன்படுத்துறோம்ல. அல்லாஹ் சொல்றான், நாம் தான் அந்த மழை நீரை நிலத்தில் சேர்த்து வைக்கிறோம். நினைச்சோம் சொன்னா அதை நீக்குவதற்கும் அதை இல்லாமல் ஆக்கிறதுக்கு நமக்கு சக்தி இருக்குது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த வசனங்கள் இது போல நிறைய வசனங்கள். அப்ப மழை என்பது வருடந்தோறும் பல நேரங்களில் நமக்கு வந்தாலும், ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் வந்தாலும், இந்த மழை நீர் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அந்த மழையை ஒட்டி ஏராளமான பாடங்களும் படிப்பினைகளும் அறிவுரைகளும் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அந்த மழை நீரை நாம் யோசித்தால், அந்த மழையை பற்றி யோசித்தால் அல்லாஹ்வுடைய ஆற்றலை, மறுமையுடைய சிந்தனையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய ஆற்றலை புரிந்து கொள்ள முடியும், மறுமை சிந்தனையை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் சொல்ல போனால் மனிதனுடைய பலவீனம் இந்த மழையை பற்றி நம்ம யோசிச்சா புரிய முடியும். என்னதான் டெக்னாலஜி வரட்டும், என்னதான் வரட்டும், கடவுளே இல்லை என்ற சித்தாந்தமும் சரி, கடவுளை மறந்து வாழ்கிற சித்தாந்தமும் சிந்தனையும் சரி, மாபெரும் தவறு, மிகப்பெரிய தவறு. அல்லாவை நம்பி அவனிடத்துல சரணடைய வேண்டும் என்ற சிந்தனையை இதன் மூலம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி மழையை பாருங்களேன், ஒரு மழை பொழிய வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கணிச்சு சொல்கிறாங்க. ரொம்ப மேகமெல்லாம் ஒன்று திரண்டு இருக்குது, அது காற்றோட காற்றோடைய திசையை வைத்துக்கொண்டு, மேகம் இருக்கிற அளவை வைத்துக்கொண்டு, அவருடைய தன்மை வைத்துக்கொண்டு மழை பெய்யுன்னு சொல்கிறாங்க. பார்த்தா அவங்க சொல்கிறத விட அதிகமான மழை பெய்யுது. இவ்வளவு மழை பெய்யுன்னு அவங்க கணிச்சு சொல்கிறாங்கன்னா அதை விட மழை அதிகமான சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யுது. எந்த இடத்துல மழை பெய்யாதுன்னு சொல்கிறாங்களோ அங்கே பார்த்தீங்கன்னா கடுமையான மழை. ஒரே ஏரியாவில் ஒரு ஏரியாவில் மழை பெய்யுது, ஒரு ரோட்டை திறந்து தாண்டி போனால் அங்கே மழை இல்லை. ஒரு இடத்துல கடுமையான மழை, இன்னொரு ரோட்டை தாண்டினா குறைந்த மழை. எங்கே மழை பெய்யாதுன்னு சொன்னால் அங்கே அடித்து கடுமையான மழையாக இருக்குது. மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன இடத்துல மழை இல்லாமல் போகுது. இன்னும் சொல்ல, அதே மாதிரி இந்த புயலை பற்றி சொன்னாங்கல்ல, புயல் வந்து கரையை கடக்க போகுதுன்னு சொல்லும்போது ஒவ்வொரு அறிவிப்பு, பழவந்தாங்கல்கிட்ட கரையை கடக்க போகுது, மகாபலிபுரத்தில் கரையை கடக்க போகுது, கடைசியில் ஆந்திராவுக்கு அருகில் கரையை கடக்க போகுது. மனிதனால் கண்டுபிடிக்க முடிஞ்சா எவ்வளோதான் சேட்டலைட்டை கொண்டு போய் வானத்தில் வச்சாலும், எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்புகள் வந்தாலும் இந்த மழையை அவனால் கணிக்க முடியல, துல்லியமாக சொல்ல முடியல. இது மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுது. மறைவான விஷயத்தை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அந்த மறைவான விஷயம் என்ன? மார்க்கத்தில் சொல்லும் போது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தன்னுடைய மறைவான விஷயம் என்ன என்பது அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். ரசூலாவும் அல்லாஹ்வுக்குள்ள அந்த மறைவான விஷயத்தை சொல்லும் போது அந்த மறைவான விஷயங்கள் யாருக்கும் கிடையாது. அதுல ஒண்ணு என்ன? வமா எதிரி அஹதுன் மதா இஜிவுல் மதர், எந்த ஒரு மனிதனாலும் அறிய முடியாது மழை எப்போது பொழியும் என்பதை. அப்போ மழை பெய்யுது என்னதான் கணிச்சாலும் அது துல்லியமாக சொல்ல முடியாது, அதனுடைய அதை பற்றி திட்டவட்டமாக சொல்ல முடியாது. எப்போ மழை பெய்யுன்றது கூட அல்லாஹ்வுடைய ஆற்றல் தான். அல்லாஹ்வுக்கு தான் எல்லாமே தெரியும். அதனால தான் மழை நேரங்கள் அல்லாஹ்ட்ட கையேந்தி துவா செய்ய சொல்லி மாறு நமக்கு சொல்லி காட்டுது. மழையே இல்லை இல்லைன்னு தவிக்கிறாங்க, வறண்டு போய் இருக்குது, நீர் இல்லாமல் இருக்குது. அந்த நேரத்தில் மழை வேணுமா? நாம் அல்லாஹ் அல்லாஹ் தான் ஆற்றல் கொண்டவன், அல்லாஹ் தான் கொடுப்பான் என்று சொல்லி அல்லாஹ்கிட்ட துவா செய்ய சொல்லி மாறு நமக்கு சொல்லுது. அல்லாஹு மஸ்கினா, அல்லாஹு மஸ்கினா, அல்லாஹு மஸ்கினா என்று சொல்லி இறைவா எனக்கு மழையை கொடுப்பாயாக, மழையை கொடுப்பாயாக, மழையை கொடுப்பாயாக துவா செய்ய சொல்லி மாறுன்னு சொல்லுதான். சரி, மழை பெய்யுது. அப்படி மழை பெய்து ஒன்று மழை எதிர்பார்த்துட்டோம். அந்த வந்த மழை உருப்படியான மழையாக இருக்கணும், அப்படிதானே? நமக்கு பயனுள்ள மழையாக இருக்கணும். வந்து கடுமையான சேதத்தை ஏற்படுத்துச்சுன்னா வீடுகள் இடியுது, கட்டடங்கள் இடியுது, அடி போய் பெரிய அளவுக்கு சேதம், உயிர் சேதம், பொருள் சேதம், கடுமையான பாதிப்பு ஏற்பட்டால் அதனுடைய நம்முடைய வாழ்க்கையே கேள்வியாக போயிடும். அதனால தான் மார்க்கம் நமக்கு சொல்லுது, மழை வருகிற நேரத்தில் அல்லாஹ்விட துவா செய்ய சொல்லுது. நாம் எத்தனை இந்த துவாவை தெரிஞ்சு வச்சிருக்கோம் யோசிச்சு பார்க்கணும். மழை வேண்டும் என்று கேட்கறதுக்கு துவாவை தெரிஞ்சிருக்கிறோமா? மழை வரக்கூடிய நேரங்களில் எவ்வளோ விஷயங்களை பேசுகிறோம், உலகத்தில் எவ்வளோ விஷயத்தை தெரிஞ்சிருக்கிறோம். மார்க்கம் சொல்லியிருக்கிற ஒரு சுன்னத்தான ஒரு சின்ன விஷயத்தை அறிந்திருக்கிறோமா? அடிப்படை அறிந்திருக்கிறோமா? நாம் யோசிச்சு பார்க்கணும். அந்த துவாவை தெரிஞ்சிருக்கிறோமா? மழை பெய்கிற அல்லாஹும்ம சையிபன் நாஃபியா, இறைவா இந்த பொழிகிற மழையை பயனுள்ள மழையாக ஆக்கு அப்படின்னு கேட்க சொல்லுது மார்க்கம். எத்தனை பேர் கேட்டோம்? கடு கடந்த நாலு நாளாக மூணு நாளாக மழை இருந்துச்சுல்ல, நாம் யோசிச்சு பார்க்கணும் எத்தனை பேர் நம்ம அல்லாட்ட கையேந்தணும். அல்லாஹ் தான் இதுக்கு ஆற்றல் கொண்டவன், சக்தி பெற்றவன், இது அல்லாட்ட கேட்கணும் என்று சொல்லி நாம் கையேந்தி கேட்டோமா? மனசுக்குள்ளேயாவது கேட்டோமா? நம்ம யோசிச்சு பார்க்கணும். சரி, கேட்டோமான்றதை தாண்டி இந்த துவாவை தெரிஞ்சு வச்சிருக்கிறோமா? நமக்கு எல்லா சந்தர்ப்பத்திலையும் மார்க்கம் நம்ம வழிகாட்டுது. எந்த ஒரு பருவமாக இருந்தாலும் எந்த ஒரு கால சூழலாக இருந்தாலும் நம்மை மார்க்கத்தோடு பிணைத்து வைக்கக்கூடிய அளவுக்கு ஏராளமான அறிவுரைகள் சொல்லப்பட்டிருக்குது. அந்த அறிவுரையை நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ நாம் இருக்கிற ஏற்றிருக்கிற இஸ்லாம் மார்க்கம் என்பது வெறும் தொழுகை மட்டும் சொல்லல, வெறும் நோன்பை மட்டும் சொல்ல, வெறும் ஹஜ்ஜை மட்டும் சொல்லிட்டு போல, நம்மோட வாழ்க்கையோடு தொடர்பு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பேசுகிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்படி இருக்கிற நேரத்தில் நாம் ஒவ்வொரு நேரத்திலையும் மார்க்கம் நமக்கு என்ன அறிவுரை சொல்லுது, என்ன வழிகாட்டுதல் வழங்குது நாம் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? கடுமையான மழை பெய்யுது, அதில் சேதங்கள் ஏற்படுற அளவுக்கு அளவுக்கு அதிகமான மழை பெய்யுதுன்னு வைங்களேன், அதுலையும் கூட ரசூல் நமக்கு துவா செய்ய சொல்றாங்க. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, இறைவா இந்த மழையை சுற்றுப்புறங்களுக்கு அனுப்பி வை. எத்தனையோ மக்கள் தேவையில்லவங்க இருக்கிறாங்க, இன்னும் மழை இல்லாமல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, அந்த தேவையில்லா பகுதிகளுக்கு அனுப்பி வை, எங்களுக்கு எதிராக இந்த மழையை ஆக்கி விடாதே என்று ரசூலா கேட்க சொல்றாங்க. நாம் தெரிந்து வச்சிருக்கணும். இது போன்ற துவாக்களை மழை நேரம் மட்டுமில்லை, எல்லா சந்தர்ப்பத்திலையும் மார்க்க நமக்கு என்ன அறிவுரைகள் சொல்லுதோ அந்த அறிவுரைகளை தெரிந்து கொண்டவர்களாக, அந்த வழிகாட்டுதலை தெரிந்தவர்களாக நம்ம வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வழிகாட்டுதலில் பார்த்தோம் சொன்னால் இந்த மார்க்கம் அல்லாவிடத்திலிருந்து அந்த மார்க்கம் என்பதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த ரசூலா இந்த துவாலாம் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்கல்ல, இந்த அறிவுரையெல்லாம் வழிகாட்டுதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல. அரபு தேசம் வந்து மழையை பொழிஞ்சிட்டே இருக்கிற தேசமா யோசிச்சு பாருங்க. எப்பாவது மழை பெய்யும், அதுவும் மணல் பகுதி அதிகமாக இருக்குது. ஆனால் அரபு தேசத்திலிருந்து ப முழுக்க முழுக்க பெரும்பகுதி பாலைவனமாக இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபரால் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் வழிகாட்டக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவுரை சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. மழை வந்தால் வெளியே வர முடியாது, அதில் கடுமையான சேதம் வரும். இப்படி ஒட்டுமொத்த உலகத்துக்கும் பொருத்தமான ஒரு அறிவுரை சொல்லப்படுதுன்னு சொன்னால் சாதாரண மனுஷன் சொல்ல முடியாது, சுயமாக சொல்லியிருந்தா சொல்ல முடியாது. எல்லா காலத்துக்கும் ஏற்ற வகையில் எல்லா மக்களுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் ஒரு சட்டம் சொல்லப்படுதுன்னா அது இறைவனுடைய சட்டம். ரசூலா சுயமா சொல்லல, மழையே பெருமளவுக்கு பெய்யாத எப்பாவது மழை பெய்கிற பெருமளவுக்கு வறண்டு இருக்கக்கூடிய பாலைவன பகுதியில் வாழ்ந்த ஒரு மனிதனால் ஒட்டுமொத்த உண மனித சமுதாய வழிகாட்டக்கூடிய அறிவுரை சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த வழிகாட்டுதலை புரிந்தாலே islam என்பது சத்தியன்றது நமக்கு புரியும். அதே மாதிரி பாருங்க, மழை நேரம் நமக்கு அழகான வழிகாட்டு மார்க்கம் சொல்லுது. கடுமையான மழை, வீட்டை விட்டு வெளியே வர முடியல, பள்ளிவாசலுக்கு போக முடியல, தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போக முடியாத அளவுக்கு கடுமையான அளவுக்கு மழை பொழியும் போது மாறு நமக்கு என்ன சொல்லுது? நீ செத்தாலும் சரி, உன்னை உள்ள இல்லாம போனாலும் சரி, நீ மௌத்தா போனாலும் சரி, நீ பள்ளிவாசலுக்கு போ அப்படி சொல்ல. islam எப்படி வழிகாட்டுன்னு பாருங்க. கடுமையான பள்ளி வெளியே வர முடியாத அளவுக்கு, பள்ளிவாசலுக்கே வர முடியாத அளவுக்கு கடுமையான மழை பெய்யும் போது அறிவிப்பு செய்ய சொல்லி மாறுன்னு சொல்லுது. நீங்க பாங்க சொல்ற நேரத்தில் அலா சல்லூ ஃபீ ரிஹாலிக்கும், நீங்கள் உங்களுடைய வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள், சல்லூ ஃபீ புயூத்திக்கும், உங்களுடைய வீடுகளில் இருந்து தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி அறிவிப்பு செய்ய சொல்லி ரசூல் நமக்கு வழிகாட்டுறாங்க. அப்ப பாருங்களேன், மனிதனை அவனுடைய யதார்த்துக்கு ஏற்ப அவனுடைய சக்திக்கு ஏற்ப வழிநடத்துகிற மாதிரி இஸ்லாமிய மார்க்கம். மனிதனுடைய சூழ்நிலையை கவனத்தில் கொண்டு முழு எந் இஸ்லாத்தில் இருக்கிற எந்த ஒரு சட்டமே நமக்கு நன்மையை தான் தருமே தவிர தீமை தராது, நமக்கு பாதிப்பை தராது. நம்முடைய சூழ்நிலைக்கேற்ப அல்லாஹ் சட்டங்களை வைத்திருக்கிறான், நமக்கு மார்க்க வழிகாட்டுது என்பதை இந்த மழை நேரத்தில் சொல்லப்பட்ட அறிவுரை பார்த்தாவே புரிஞ்சுக்க முடியும். ரசூல் நமக்கு சொல்றாங்கல்ல, இந்த அறிவுரைகள்லாம் நாம் மனதில் ஏற்றுக்கொண்டவர்களாக, நாம் நினைவுபடுத்தி கொண்டவர்களாக, எல்லா நேரத்திலையும் நாம் அல்லாஹ்வை நினைத்து பார்க்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய ஆற்றலை புரிந்தவர்களாக, மார்க்கம் சொன்ன அறிவுரைகளை எடுத்துக்கொண்டவர்களாக நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மழை நேரங்களிலும் மார்க்கம் நமக்கு ஏராளமான அறிவுரைகளை சொல்லுது, நிறைய போதனைகளை நமக்கு சொல்கிறது. நாம் எல்லா நேரத்திலையும் இந்த மார்க்கத்தோடு தொடர்புடையவர்களாக அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த பாடத்தை, இந்த படிப்பனை வல்ல ரஹ்மான் நமக்கு தருவானாக என்று கூறி எனது முதல் உரையை முடிக்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.